Hi friends, so இந்த பர்டிகுலர் கான்டென்ட்டை வந்து நான் ரொம்ப நாள் முன்னாடி இருந்தே பல இன்டைரக்டான இன்ட்யூஷன்ஸில் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது நீங்கள் வந்து என்னை பார்த்தது வந்து makeup artist, beautician and educator அந்த மாதிரி பார்த்துருக்கீங்க, and a person more into spirituality. But வந்து ஒரு சூயிங் மிஷின் முன்னாடி உட்காந்து நீங்கள் என்னை எதிர்பார்க்க மாட்டீங்க. பட் ஆனால் பழைய சப்ஸ்கிரைபர்ஸ், ரொம்ப நாளாக ஆரம்பத்துலேருந்து, பழசுன்னு சொல்கிறத விட ஆரம்பத்துலேருந்து என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வந்து they know me that I love sewing and I'm into sewing அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் ஷார்ட்டாக அதை மட்டும் சொல்லிடுறேன். நான் என்னோடய இன்ஸ்டா லிங்க் அதெல்லாம் வந்து உங்களுக்கு பின் பண்ணுறேன் என்னோடய கமெண்ட்ஸில். ஸோ என்னோடய அவுட்ஃபிட்ஸ், என்னோடய ப்ளவுசஸ், என்னோடய கார்மெண்ட்ஸ், மெயினாக மேக்ஸினோன்னு நீங்கள் நைட்டி அப்படின்னு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிடுறீங்க. It's about எப்படி சொல்லலாம்னா frock type, A line, umbrella and full circle, half circle, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ என்னோடய செமினார்ஸ்க்கெல்லாம் நான் போடுறதெல்லாம் நானே தான் டிசைன் பண்ணி சூ பண்ணுறேன். அதோட வீடியோஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இந்த பர்டிகுலர் கான்டென்ட்டை வந்து நான் விமன்ஸ் டேக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். பட் நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து போயிட்டு இருந்தது. மெயினாக அந்த குழந்தைக்கு நடந்த ரேப் அந்த இஷ்யூலாம் போனனால நான் விட்டுட்டேன். ஓகே அப்படின்ட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுட்டேன். பட் எனக்கு வந்து இது ரொம்ப நாளாக பேசணும் அப்படின்னு தோணிகிட்டே இருந்த ஒரு விஷயந்தான் இது. Why? Because எனக்கு பிடிச்ச விஷயங்கள், எனக்கு நடந்த நல்ல விஷயங்கள், கெட்டதும் சரி, நான் உங்கள் எல்லார்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் விமன் அவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லதாக படும், நல்லதாக இருக்கும் அப்படின்னா நான் வந்து அதை ஷேர் பண்ணுறது நிறுத்தினதில்லை. பட் இந்த விஷயம் நான் டீட்டெயில்டாக பேசியிருக்கணுமே அப்படின்ட்டு எனக்கே வந்து கில்ட்டாக இருந்தது. ஓகே, 2 நிமிஷம் போயிடுச்சு. சரி, ஸோ யாருக்கெல்லாம் வந்து சூயிங் பிடிக்கும், யாரெல்லாம் ஆல்ரெடி டெய்லர்ஸாக டிசைனர்ஸாக இருக்கீங்க, டெய்லர்ஸ், ஸோ இப்போ தான் டிசைனர்ஸ், ஃபேஷன் டிசைனிங், பூட்டிக்ஸ் அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் பாப்பப் ஆகிட்டுருக்கு. எப்படி பியூட்டிஷியன்ஸ் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட், இப்போ வந்து இன்னும் நிறைய டேர்ம்ஸ் அந்த மாதிரி வந்துருச்சோ அந்த மாதிரி. ஸோ யாரெல்லாம் அதில் இருக்கீங்களோ எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூயிங் பிடிக்கும்னா எனக்கு ஒரு லைக் கொடுத்து மென்ஷன் பண்ணுங்கள். ப்ளீஸ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து இந்த கான்டென்ட் வந்து போகணும் அப்படின்ட்டு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரு கான்ட்ரவர்சி வந்து ரொம்ப விரும்புவோம். ஜென்ரலாகவே we love controversies. But வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த வந்து பார்க்குறதுக்கு கற்றுக்கிறதுக்கு மறந்துடுவோம். இந்த வீடியோ அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். நான் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, உடனே யாராவது இந்நேரம் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, நீ வந்து tailoring கோர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுற உன்னோட அகாடமியில், மேபி அதனால் நீ சொல்கிற அப்படின்னு மேபி சொல்லியிருக்கலாம். Positivity 8 channel start பண்ணதுலேருந்தே நான் பியூட்டிஷியன் கோர்சஸ்க்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸை விட tailoringக்கு கொடுத்துருக்கேன். அதை நான் நிறைய வீடியோஸில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய டெய்லர்ஸோட இன்டர்வியூ எனக்கு ஒரு 700-800 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும் போதே நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். ஓகே, எனக்கு ஏன் பிடிக்கும், இதில் என்னெல்லாம் ப்ளஸ் இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து ஒரு கதை மாதிரி சொல்கிறேன். ஸோ that உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படி ஆரம்பிக்கலான்னு தெரில. அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. ஒரு tailoring மிஷின் இருக்குது உங்ககிட்ட, உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் லைஃப்பில் பெருசாக எதுக்குமே இன்கம் ஓரியன்டாக பயப்பட வேண்டியது இருக்காது அப்படிங்கிறத நான் கண்ணார உணர்வு பூர்வமாக எவிடென்ட்ஃபுல்லி நான் வந்து பார்த்துருக்கேன். நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நிறைய சிங்கிள் மதர்ஸ், நிறைய விடோஸ், ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஒரே ஒரு tailoring மிஷின் வச்சு அவங்க சர்வைவ் ஆகிறது மட்டும் இல்லாமல் அவங்க குழந்தைங்களையும் வளர்த்தி நான் வந்து பார்த்துருக்கேன். இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் பார்த்துருந்தா அவங்களோட ஸ்டோரியை ஷார்ட்டாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து அதாவது இல்லை டவுட்டே இல்லைங்க. இப்போ நான் சொன்ன இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் டவுட்டே இல்லை. சரி, எனக்கு எப்படி சூயிங், எனக்கு ஏன் stitching பிடிக்க ஆரம்பிச்சது, எதனால் அப்படின்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து ஒருத்தங்க வந்து தைக்கிறாங்க, ஒரு கார்மெண்ட் அவங்க டிசைன் பண்ணுறாங்க, ஒரு ப்ளவுஸ் அவங்க முடிக்கிறாங்க அப்படின்னா எனக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா நான் வந்து பார்ப்பேன். ஒரு அந்த வயசில் நான் சொல்கிறேன், ஒரு 5-6 வயசுலலாம் எனக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு வீடு கட்டுறது கூட ஈஸி, நான் அப்படி நினச்சிப்பேன். ஒரு வீடு கட்டுறது கூட ஈஸி, ஒரு டாக்டர் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு அது என்னன்னு பார்த்து மெடிசன் கொடுக்க அது கூட ஈஸி. ஆனால் எப்படி வந்து இவங்க கரெக்ட் சைஸில் கட் பண்ணி அதை அப்படி ஸ்டிச் பண்ண, இதெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டிச்சிங்கிறது வந்து நான் பயந்து தள்ளி நின்று பார்த்த ஒரு விஷயமா தான் இருந்தது. ரொம்ப பயந்துருக்கேன் அதை பார்த்து. ரொம்ப இது ரொம்ப டஃப்பான ஒரு ஒர்க் போல் இருக்குது அப்படின்னு நினச்சி நான் பயந்துருக்கேன். இப்போவும் நான் சொல்கிறேன், அது அவ்வளோ ஈஸி இல்லை, it's an art. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னெல்லாம் வழி இருக்குது, எப்படிலாம் வந்து பண்ண முடியும், அந்த கோர்ஸை பண்ண முடியும், யார்கிட்ட போய் கற்றுக்க முடியுங்கிறதுலாம் நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஃப்ளாப் ஆயிருக்கேன் எனக்கு. So finally what happened was, நான் அதை பார்ட் 2வாக கூட போடுறேன். நான் எங்கெல்லாம் கற்றுக்க போனேன், என்னெல்லாம் ஆச்சு, அப்புறம் ப்ராப்பராக எங்கே கற்றுக்கிட்டேன், அதெல்லாம் நான் பார்ட் 2வில் வந்து போடுறேன். ஃபைனலி கோவிட் டைமில் தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரேக் கிடைக்குது. I can not sit idle, என்னால் சும்மா உட்கார முடியல. அதாவது ஒரு மாதிரி ஒரு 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 டிப்ரெஷனுக்குள்ளே போனேன் நான். அப்போ தான் இந்த ஆயில் business அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுது. Meanwhile I started pursuing into sewing. அப்போ வந்து ஃபேஷன் மேக்கர் மிஷின் வந்து நான் வாங்குகிறேன்.
உஷா ஜனோமி, இவ வந்து ஜாக் F4. Usha Janome தான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் மிஷின். அவள் வந்து நம்ம ஹாஸ்டலில் இப்போ இருக்கா, நம்மளோட லேடிஸ் ஹாஸ்டலில் மிஷின் இருக்குது. Beautiful machine it was. Fashion மேக்கர்னோன்னே எல்லோரும் அது ரேட் கம்மி அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு பெரிய மெரிட் மிஷினை விட டபுள் டைம் காஸ்ட்லி ஒரு ஃபேஷன் மேக்கர். ஃபேஷன் மேக்கரில் என்ன, எனக்கு வந்து நான் சூயிங் விட்டு போகிற ஸ்பீடில் ஓடுறதுக்கு காரணம் அந்த நூல் கட்டாரதை வந்து மாற்றுறதுக்கு, அந்த பெல்ட்டை கரெக்டாக போடுறதுக்கு, டென்ஷன் செட் பண்ணுறதுக்கெல்லாம் தான் நான் ரொம்ப அதுக்கு தான் பயப்படுவேன். அது எனக்கு ஒரு பெரிய ஒரு இரிட்டேஷன் ஆகும். பட் ஃபேஷன் மேக்கரில் it was so comfortable. நான் வாங்கும்போது it was 18,000 என்னமோ. அதில் தான் நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃபார் அ பிகினர், நல்லாயிருக்கும். அண்ட் டெய்லியும் ஒரு 3-4 ப்ளவுசஸ் வரைக்கும்லாம் கூட கண்டிப்பாக ஃபேஷன் மேக்கரில் ஸ்டிச் பண்ணலாம். இவங்களெல்லாம் தட்டி கிளப்பலாம். பட் அவ்வளோ லோடெலாம் நான் இவங்களுக்கு கொடுக்கறதில்ல. I just lover. இவளை பற்றி நான் வரேன். அண்ட் யா, அந்த மாதிரி வாங்குகிறேன். ஸோ நான் கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். நிறைய சொதப்புறேன், நிறைய மெட்டீரியல்ஸ் வாங்குகிறேன். அப்போல்லாம் ஒரு ஷாப்பில் போய் ஷாப் ஓப்பன் பண்ணி ஒரு மெட்டீரியல் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் கோவிட் டைமில் உங்களுக்கு தெரியும். ரொம்ப சிரமப்பட்டு வாங்கி சொதப்பி அடுத்த நாள் மறுபடியும் இன்னொரு ஃபேப்ரிக்லாம் வாங்கி இப்போல்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். அந்த டைமில் நிறைய ட்ரையல் அண்ட் எரர். இன்னும் அந்த ப்ளவுசஸ் எல்லாம் நான் அப்படியே வச்சுருக்கேன். எனக்கு ப்ளவுசஸ் எனக்கு நான் ஸ்டிச் பண்ணி போடணுங்கிறது தான் என்னோடய அஜெண்டாவாக இருந்தது. நான் அப்படி தான் இதை கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். அண்ட் எனக்கு ஓப்பனாக சொல்லப்போனால் அப்போ வந்து எனக்கு ப்ராப்பராக வரல. ஒரு 15 to 20 blouses நான் ட்ரை பண்ணியிருப்பேன். நீங்கள் சிரிப்பீங்க, செகண்ட் ப்ளவுஸே நான் வந்து பிரின்சஸ் கட்லாம் ட்ரை பண்ணுறேன். அந்த மாதிரி சில காமெடிலாம் நான் பண்ணியிருக்கேன், சொதப்பியிருக்கேன். எல்லாமே நம்ம தப்பு பண்ணி கற்றுக்கிறது தானே. ஆனால் இப்போ நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த 8 நிமிஷம், இந்த 8 நிமிஷத்தில் இருக்கிற ஒரு அதில் இருக்கிற டீப் மீனிங் என்னென்னா, நம்ம எல்லாருக்கும் நிறையா ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறையா மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். tailoring மாதிரி ஒரு stitching மிஷினில், ஒரு தையல் மிஷினில் உட்காந்து தைக்கிற அந்த குவாலிட்டி டைம் மாதிரி ஒரு கம்பேனியன்ஷிப் வந்து எனக்கு எதுலேயுமே கிடச்சது இல்லைங்க, எதுலேயுமே. இவ வந்து நம்மளை ஜட்ஜ் பண்ண மாட்டா, இவ வந்து நம்மளை டிச் பண்ண மாட்டா, இவளை நம்ம பார்த்துக்கலனாலும் இவ நம்மளுக்கு கெடுதல் பண்ண மாட்டா, இவ கூட ஸ்பெண்ட் பண்ணுற அந்த குவாலிட்டி டைமு இவ நம்மளுக்கு திருப்பி ஒரு நல்ல குவாலிட்டி டைம் கொடுப்பா. அப்படிங்கும்போது ஜஸ்ட் இமேஜின். அண்ட் அதில் நம்மளுக்கு ஒரு இன்கமும் வரும். சரி, நீங்கள் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறீங்க, நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் அந்த ஃபேப்ரிக்லேயும் அந்த நூல் எங்கே போகுது, அந்த ஸ்டிச் எப்படி விழுக்கிறதுங்கள தான் இருக்கும். எவ்வளோ நீங்கள் உங்களுக்கு தெரியும், எவ்வளவோ ஸ்ட்ரெஸ் இருக்கும், கோவம் இருக்கும், டிப்ரெஷன் இதெல்லாம் இருக்கும். டென்ஷன் ஆனால் ஒரு ஃபேப்ரிக்கை வாங்கி இவ தைப்பாங்கிற அளவுக்குலாம் என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை ட்ரால் பண்ணுவாங்க.
Just music and jacket for a fabric. இது எனக்கு கொடுக்குற தெரப்பி மாதிரி. இது வந்து லேடிஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் சிலர் பண்ணிகிட்டு இருப்பீங்க, பலர் இந்த மிஷின், இந்த சூயிங் தெரப்பி ஆக்சுவலி இதில் இருக்கிற அந்த அந்த மெடிசினல் வேல்யூ உங்களுக்கு தெரியாது. உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை அவ்வளோ அவ்வளோ சூப்பராக வந்து இதை மெயின்டைன் பண்ணி உங்களை வந்து நார்மலைஸ் பண்ணி அது வேறு லெவலில் ஒரு போதை, அந்த போதை வந்து கேரண்டீடு. இதில் இது வந்து மென்டல் ஹெல்த்துக்கான இதை நான் வந்து சொல்லிட்டேன். அண்ட் ஃபினான்ஷியலி இது உங்களுக்கு வந்து ஒரு சூயிங் வந்து எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் எல்லாருமே சொல்லியிருப்பீங்க, எனக்கு ப்ராப்பராக ஒரு டெய்லர் அமைய மாட்டேங்கிறாங்க, எனக்கு ப்ராப்பராக ஒரு டிசைனர் அமைய மாட்டேங்கிறாங்கன்னு எத்தனை பேர் சொல்லுங்க. நீங்கள் வெளியே வாங்கி தைச்சு கொடுக்குற பண்ணி business பண்ணால் அது ரொம்ப சந்தோஷம். அப்படி பண்ணிங்கனாலும் அப்படி பண்ணலைனாலும் உங்களோட காஸ்டியூம்ஸை நீங்களே தைச்சிக்கிட்டீங்க, உங்களோட ட்ரெஸ்ஸஸை நீங்களே தைச்சிக்கிறீங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் பொன் குழந்தைங்களுக்கு நீங்களே தைச்சி போடுறீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்குது தெரியுங்களா? அதில் எவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் இருக்குது தெரியுமா? அது ப்ளீஸ் நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். அண்ட் ஒரு நல்ல ஒரு டிசைனர், ஒரு நல்ல ஒரு டெய்லர் எங்கே இருந்தாலும் அவங்கள தேடி கூட்டம் இன்றைக்கும் அப்படி தான். அது வந்து ஒரு பீக் சிட்டியில் ரொம்ப ஹார்ட் ஆஃப் the spot, ரொம்ப பீக் பிளேஸ், ஒரு பக்க கமர்ஷியல் பிளேஸில் ஒரு பெரிய பொட்டிக் இன்டீரியர்ஸோடு இருக்கிற ஒரு பொட்டிக்கில் தான் business ஆகுங்கிறதெல்லாம் இல்லை. அந்த ஃபேஷன் டிசைனர்கிட்ட தான் போவாங்க. இல்லை ஏதோ சந்துக்குள்ளே போய் லெஃப்ட்டு திரும்பி ரைட்டு திரும்பி வீட்டுக்கு முன்னாடி அழகாக ஒரே ஒரு மிஷினை போட்டு உட்காந்துருப்பாங்க ஒருத்தங்க. அவங்கக்கிட்ட எத்தனை பேர் போய் கொடுப்பாங்க தெரியுமா? நீங்களும் அப்படி தான் பண்ணிகிட்ருப்பீங்களா இருக்கும். பெரிய பெரிய விவிஐபி செலிப்ரிட்டிஸாக இருந்தாலும் அவங்க தேடி போகிற டிசைனர்ஸ் ரொம்ப சிம்பிளிஃபைடாக, சிம்பிளிசிட்டியோட, பர்ஃபெக்டாக, ஒரு பர்ஃபெக்ஷனோட, ப்ரொஃபஷ்னலாக தைக்கிற ஒரு டிசைனர் தேடி போகிறவங்க பல பேர், பல பெரிய ஆட்கள், பெரிய ஆட்கள்னு இல்லை, எல்லாருமே. நம்மளுக்கு என்ன வேணும்? பர்ஃபெக்டாக ஒரு ப்ளவுஸ் இருக்கணும், ஒரு ஒரு குர்த்தி போட்டால் அது நம்மளுக்கு நம்ம பாடி ஷேப்க்கு அது பர்ஃபெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி பர்சன்ஸை தேடி தானே நம்ம போகிறோம். ஸோ நம்ம அதை கற்றுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு இப்போ நான் சொன்ன இத்தனை வழியிலையும் அது வந்து ஒர்க் பண்ணுது. ஓகே, நான் பர்சனலி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, tailoring motivation stitching வீடியோஸ் நான் நிறையா பார்ப்பேன், நான் நிறைய கேட்பேன். நம்ம ஒருத்தங்களை ரசிச்சுட்ருப்போம், அவங்கள பற்றி ஆனால் வெளியே சொல்லாமல் இருப்போம்னா அது தப்பு. அந்த மாதிரி இருக்கிற என் மைண்டில் வர சிலரை நான் வந்து சொல்கிறேன். First and foremost இந்த ஃபீல், இந்த பர்டிகுலர் விஷயத்தை கற்றுக்கணும், கற்றுக்கிட்டா நம்மளுக்கு ரொம்ப நல்லது போலவே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணது வந்து சரண்யா பொன்வண்ணன் மேமோட வீடியோ பார்த்து தான். அவங்க டிசாஃப்ட் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டியூட் நடத்திட்டுருக்காங்க சென்னையில். அங்கே நான் படிக்க போகணுன்னு நினச்சேன். 6 months அங்கேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ப்ராக்டிக்கலி என்னோடய லைஃப் ஸ்டைலுக்கு அது பாசிபிள் இல்லை. ஸோ அதுதான் வீக்கெண்ட் பேட்ச்னாலும் ஒவ்வொரு வாரமும் போயிட்டு வரதும் it's not possible. நம்மளுக்கு இங்கே நம்ம அகாடமி அது இதுன்னு ஒர்க் ஃபுல்லாக இருக்குது, கிருஷை பார்த்துக்கணும், அதெல்லாம் இருக்குது. ஸோ அவங்களோட வீடியோ, அவங்க அவங்களோட சூயிங் ரூமை எப்படி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்கங்கிறதுல தான் நான் விழுந்தேன். அண்ட் அவங்க வீட்டு மேலேயே அவங்க ஒரு அகாடமி செட் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி பார்த்தது. First one is Saranya Ponvannan ma'am. Second one பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் tailoring அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களெல்லாம் டேக் பண்ணுறேன், வேணா பாருங்கள். எஸ்எஸ் tailoring அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல். அந்த மேம் வந்து அவங்க ஃபேஸ் காமிச்சதே கிடையாது. நானுமே நம்ம சேனலில் ஃபேஸே காமிக்காமல் வீடியோ போட்டுட்டு இருந்த டைமில் கூட ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ, கேமரா எப்படி வைக்கணும் ஒன்றும் தெரியாமல் அப்படியே ஆப்போசிட்டில் தெரியும் அப்படிலாம் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எஸ்எஸ் tailoring அந்த மேம்கிட்ட எனக்கு என்ன பிடிச்சது அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் அந்த பேட்டர்ன்ஸ் பற்றி அவங்க போட்ட கான்டென்ட்ஸை விட மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸ்டிச் பண்ணுங்கள், tailoring கற்றுக்கோங்க, முழுசாக கற்றுக்கோங்க, முழுசாக கற்றுக்கிட்டா உடனே அது ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க, ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது சம்பாதிக்க ஆரம்பிங்க, சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது அது கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள், ஹெல்த்தை பார்த்துக்கோங்கன்னு நிறைய வீடியோஸ் போடுவாங்க. அவங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருப்பேன், பட் அவங்களுக்கு தெரியாது. அவங்களோட எல்லா மோட்டிவேஷன் வீடியோஸும் நான் பார்ப்பேன். மேபி இந்த வீடியோ அவங்க பார்த்தா எனக்கு சந்தோஷம். அதுக்கப்புறம் தங்கம் டெய்லர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மேம், அவங்க இந்த கன்னியாகுமரி திருநெல்வேலி பாஷையில் பேசியிருப்பாங்க. அவங்களும் மேமும் ஃபேஸ் காமிச்சதில்லை. ஸோ அவங்களோட வீடியோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா பேர். And of course tailor bro ரொம்ப ஈஸியாக அவர் சொல்லிக் கொடுக்குற விதம் எனக்கு, நம்ம வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக நினைக்கிறது ரொம்ப ஈஸியாக அவர் சொல்லிக் கொடுப்பாரு. அந்த விதம் எனக்கு பிடிக்கும். அண்ட் அவர் வந்து tailoring பற்றின மோட்டிவேஷன் வீடியோ 4 போட்டிருக்காரு. ஸோ அவங்க அம்மா டெய்லர், ஸோ அவர் டெய்லர், எப்படி வந்து tailoring அவரோட லைஃப்பை மாற்றுச்சு அப்படிங்கிறதெல்லாம் அவர் போஸ்ட் பண்ணியிருப்பார். அண்ட் அதை நான் வந்து ஃபுல்லாக பார்த்துருக்கேன். அப்புறம் I'm not sure about the channel name, Ajees tailoring, ஒரு இஸ்லாமிக் பொண்ணு அவங்க, அவங்களும் ஃபேஸ் காமிச்சதில்லை. வீட்டுக்குள்ளேயே அவங்க, அவங்களுக்கு 2 குழந்தை, அவங்க ஹஸ்பண்ட். யாராவது அவங்க சேனல் பார்த்தா அவங்க சேனல் நேம் சொல்லுங்கள். எப்படி தைக்கவும் செய்கிறேன், எப்படி குழந்தையும் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி tailoring motivation video, stitching motivational ஸ்பீச்னு நான் சர்ச் கொடுத்து என்னோடய சர்ச் ஹிஸ்ட்ரி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக இருக்கும். மியூசிக் கேட்டுட்டு நான் ஸ்டிச் பண்ணுறதை விட இந்த மாதிரி மோட்டிவேஷனல் வீடியோஸ் கேட்டுட்டு நான் ஸ்டிச் பண்ணுவேன். அதாவது கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். இந்த பழமொழி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எத்தனை பேர் அப்படி ஒன்று கற்றுக்கிட்டு இருக்கோம். It's not about only tailoring.
நீங்கள் எந்த ஹேண்ட் கிராஃப்ட் கூட கற்றுக்கலாம், ஆர்ட் கூட கற்றுக்கலாம், அது நம்மளை கை விடுறதே இல்லைங்க. பர்சன்ஸ் நிறைய பேர் வருவாங்க போவாங்க லைஃப்பில். எக்ஸ்பீரியன்சஸ் அப்படி தான், மூமெண்ட்ஸ் அப்படி தான், சாப்டர்ஸ் அப்படி தான். 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் வேறு, இப்போ நீங்கள் வேறு, இன்னும் 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வேறு. ஆனால் சஸ்டெயினபிளாக, கன்சிஸ்டண்ட்டாக, பெர்மனெண்ட்டாக ஒரு சில விஷயங்கள் இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி மூட் ஸ்விங் ஆகுனாலும் இவன் எனக்கு கம்பெனி கொடுப்பான். நான் வெளியே போகணுன்னா என்னோடய காஸ்டியூமை நான் இவ கூட உட்காந்து ஸ்டிச் பண்ணிப்பேன், டிசைன் பண்ணிப்பேன். இந்த ஒரு பாண்ட், இந்த ஒரு கம்பேனியன்ஷிப் ஒரு tailoring மிஷினோட தான் கண்டிப்பாக வரும்னு நான் நினைக்கிறேன். எப்படி பெட்ஸோ அந்த மாதிரி இவங்க நமக்கு கம்பேனியன்ஷிப்பும் கொடுப்பாங்க, நம்மளை மனசளவில் சந்தோஷமாகவும் வச்சுக்கிறாங்க. அது ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்களேன். அது stitching மிஷினில் உட்காந்து, அண்ட் இதை நான் சொல்லி ஆகணுங்க, நான் பல எது பண்ணிட்டு இருந்தாலும் I feel that I need a break, I take a break, let me take a break அப்படின்னு எனக்கு தோணிகிட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இது பண்ண. ஆனால் மிஷினில் உட்காந்தேன்னா இதையும் முடிச்சிடலாமே, இந்த பீஸையும் முடிச்சிடலாமே, ஃப்ரண்ட் ஜாயின் பண்ணிடலாம், பட்டி ஜாயின் பண்ணிடலாமே, ஹூக்கும் வச்சுட்டு கீழே போயிடலாமா, இப்படி மட்டும்தான் எனக்கு இந்த இடம் கற்றுக் கொடுத்துருக்கு. இப்படி தான் நான் இந்த இடத்துல அப்படியே உட்காந்துருவேன். அண்ட் அதை நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணோம் அப்படின்னு. எஸ், நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், பட் அது அவ்வளோ ஈஸி கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி அண்ட் சிலபஸ் வந்து வேறு லெவலில் டிசைன் பண்ணோம். It is on process. நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணிகிட்ருக்காங்க, அது அப்படியே போயிட்டுருக்கு. பட் உங்களுக்கு இதை சொல்லியே ஆகணும். ப்ளீஸ், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கனாலும் என்ன, எஸ், யூடியூப் பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். பட் முறைப்படி ஒரு மென்டார்கிட்ட போய் ஏன்னா டெய்லியும் போய் அந்த டைமில் போய் உட்காந்து தைக்கிறீங்க, மிஷினை ஹேண்டில் பண்ணுறீங்க, பேட்டர்ன் போடுறீங்கிறது அந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு வரணும். அட்லீஸ்ட் ஒரு பேசிக் கோர்ஸாவது நீங்கள் ஆஃப்லைனில் டைரெக்டாக போய் கற்றுக்கிட்டு அப்புறம் டவுட்ஸ் அண்ட் அப்டேஷன்ஸை நீங்கள் ஆன்லைனில் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். டைரெக்டாக ஆன்லைனில் குதித்து ஆன்லைன் பார்த்து நான் பண்ணப்போ எனக்கு ஃப்ளாப் தான் ஆச்சு. அதனால் அதை சொல்கிறேன். ஸோ இது ஒரு பெரிய ஒரு சொத்து. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், என்னோடய பெஸ்ட் மூமெண்ட் எல்லாமே சூ பண்ணும்போது தான், ஸ்டிச் பண்ணும்போது தான் நடந்திருக்கு. ஸோ I love sewing. எவ்வளோ பேருக்கு பிடிக்கும்? நிறையா பேசியிருப்பேன், லொட லொட லொடன்னு பேசியிருப்பேன். சிலருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், நிறைய பேருக்கு பிடிச்சிருக்காது. சிலர் இதை கனெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you so much. Sairam.